அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வாசிக்கப்படும் புத்தகம் தாயம். நம் ஆசிரியர்களின் போதனைகளை நீக்கிவிட்டால் நம்மில் ஒன்றும் மிஞ்சாது. சச்சின் டெண்டுல்கரை காட்டிலும் ராமகாந்த் ஆச்ரேகர் ஒன்றும் சிறந்த கிரிக்கெட் வீரர் அல்ல. ஆனால் அவரது பயிற்சிதான் சச்சினுக்கு சச்சினை அடையாளம் காட்டியது. அதுதான் சச்சினை உலகிற்கும் அடையாளம் காட்டியது. PT உஷாவோடு ஒப்பிடுகையில் OM Nambiar ஒன்றுமே இல்லை. ஆனால் அவர்தான் இந்தியாவிற்கு ஒரு தலைசிறந்த தடகள வீராங்கனையை வழங்கினார். தன் குருவான துரோணாச்சாரியரை எதிர்த்து போரிட்டு வெல்லும் அளவுக்கு அர்ஜுனன் வளர்ந்தது துரோணாச்சாரியரின் புகழை பறைசாற்றுகிறது. நமக்கு வெளியே உள்ள ஒருவர் நம்மை வழிநடத்துவது அவசியம். அவர்கள் நம்மை நமக்கே பிரதிபலித்து காட்டும் கண்ணாடி. நம் பலவீனங்களை எதிர்த்து போராட தேவையான நமக்குள் இருக்கும் வலிமைகளை நமக்கு காட்டுபவர்கள். நம் திறமைகளை பட்டை தீட்டிக்கொள்ள நமக்கு தனிப்பட்ட பயிற்சியாளர்கள் தேவை. நம் அறிவை விருத்தி செய்வதற்கு ஆசிரியர்கள் தேவை. நம் ஆன்மீக இருத்தலை உணர்ந்து கொள்ள நம் ஒவ்வொருவருக்கும் ஒரு குரு தேவை. உங்கள் மழலையர் பள்ளி ஆசிரியர் அவரது வாழ்வில் உங்களைப் போல் உயர்ந்த நிலையை அடையாது இருந்திருக்கலாம். ஆனால் உங்கள் வாழ்வு அவர் உங்களுக்கு அளித்த அறிவின் அடித்தளத்தின் மீது கட்டப்பட்டுள்ளது. நம்மை வழிநடத்தும் ஒளியுடன் நம்மை நாம் ஒப்பிட வேண்டாம். சூரிய கதிர்களிலிருந்து சூரியனை நீக்கிவிட்டால் எதுவும் இருக்காது. பானையிலிருந்து மண்ணை எடுத்துவிட்டால் அங்கும் எதுவும் இருக்காது. விளைவிலிருந்து காரணத்தை நீக்கிவிட்டால் எதுவும் மிஞ்சாது. நம் ஆசிரியர்களின் போதனைகளை நம்மிடமிருந்து நீக்கிவிட்டால் நம்மிடம் எதுவும் இருக்காது. கரும்பலகையில் 1000 என்று எழுதிவிட்டு தன் வகுப்பறையில் தொடர்ந்து இடையூறு ஏற்படுத்தி கொண்டிருந்த ஒரு மாணவனை பார்த்து அவனது கணித ஆசிரியர் இது எவ்வளவு என்று கேட்டார். நம்பிக்கையுடன் இருந்தாலும் கேள்வியின் எளிமையைக் கண்டு சற்று அவமானமாக உணர்ந்து 1000 என்று அவன் பதிலளித்தான். இப்போது ஆசிரியர் கூடுதலாக ஒரு பூஜ்ஜியத்தை அந்த எண்ணின் வலப்பக்கம் எழுதிவிட்டு அது எவ்வளவு என்று அவனிடம் மீண்டும் கேட்டார். 10,000 என்று உடனடியாக பதில் வந்தது. இப்போது இன்னொரு பூஜ்ஜியத்தை அந்த எண்ணின் இடப்பக்கம் எழுதிவிட்டு அது எவ்வளவு என்று கேட்டார். அதே 10,000 என்று அவன் பதில் கூறினான். ஆசிரியர் அவனை பார்த்து கண் சிமிட்டி புன்னகைத்தவாறே, ஒரு முக்கியத்துவமற்ற எண் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணை பின்தொடர்ந்து செல்லும் போது அதன் மதிப்பு கூடுகிறது. அதே எண் அந்த முக்கியத்துவம் வாய்ந்த எண்ணிற்கு முன்னால் செல்ல முயற்சிக்கும் போது அதற்கு மதிப்பு ஏதும் இல்லை. அது போன்றதுதான் ஆசிரியருக்கும் மாணவனுக்கும் இடையே உள்ள உறவும். ஒரு மாணவன் தன் ஆசிரியரை பின்தொடர்ந்து சென்றால் அவனது மதிப்பு கூடுகிறது. அதுவே தலைகீழாக அமைந்தால் பதில் உனக்கே தெரியும் என்று கூறினார். ஒரு பயிற்சியாளரின் மகத்துவம் ஒரு வீரனுக்கு அவனது திறனை வெளிப்படுத்துவதில் உள்ளது. ஒரு விளையாட்டு வீரரின் மகத்துவம் தனக்கு வெளிப்படுத்தப்பட்டுள்ள தன் திறனுக்கு ஏற்றவாறு செயல்படுவதில் இருக்கிறது. நன்றி.